வணக்கம் மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அதிமுக பாஜக கூட்டணியில் மாற்றம், எடப்பாடி பழனிசாமியின் அதிரடி பேச்சு. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது தமிழ்நாட்டில் சட்டசபை தேர்தலுக்கு சுமார் பத்து மாதங்களே இருக்கும் நிலையில்தான் தேர்தல் களம் சூடுபிடிக்க ஆரம்பித்து விட்டதாம். அதாவது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கோவையில் தனது சுற்றுப்பயணத்தை ஆரம்பித்து விட்டாராம். இதற்கிடையே தான் பாஜகவுடனான கூட்டணி விஜய் அரசியலில் தமிழ்நாடு அரசியல் களம் குறித்து எடப்பாடி பழனிசாமியிடம் சில முக்கிய கருத்துகளும் கூறியிருக்கிறாராம். தமிழ்நாட்டில் அடுத்த ஆண்டு மே மாதம் நடக்கும் சட்டமன்ற தேர்தல் தான் எதிர்பார்க்கப்படும். தேர்தலுக்கு இன்னும் பத்து மாதங்களே இருந்தாலும் இப்போது அனைத்து கட்சிகளுமே பிரச்சாரத்தை ஆரம்பித்து விட்டன. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கோவையில் இருந்து தனது சுற்றுப்பயணத்தையும் தொடங்கிவிட்டாராம். இதற்கிடையே பிரபல ஆங்கில ஊடகம் ஒன்றுக்கு அளித்த பேட்டியில் எடப்பாடி பழனிசாமி சில முக்கிய தகவல்களையும் பகிர்ந்து கொண்டாராம். பாஜக அதிமுக கூட்டணியில் வரும் காலங்களில் மேலும் பல கட்சிகள் இணையும் என அவர் தெரிவித்தாராம். இது குறித்து அவர் மேலும் கூறுகையில், பாஜகவுடான எங்கள் கூட்டணியில் அடுத்த எட்டு மாதங்களில் மாற்றங்கள் வரும். எங்கள் கூட்டணியில் வரும் மாதங்களில் பல கட்சிகளும் சேரும் என அதிமுக தலைமையில்தான் கீழ் இயங்கும் என ஒரு வலுவான கூட்டணியாக இருக்கும் என்பதை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திட்டவட்டமாக கூறிவிட்டாராம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலுக்கு பிறகுதான் அதிமுக பாஜக கூட்டணி பிரிந்ததாம். இரு ஆண்டுகளும் இரு கட்சிகளும் தனித்தனியாகவே செயல்பட்டு வந்தன. இந்த சூழலில்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு மீண்டும் இரு கட்சிகளும் கூட்டணி அமைந்துள்ளன. தேர்தலுக்கு கிட்டத்தட்ட பத்து மாதங்கள் இருக்கும் நிலையில் அதிமுக இப்போதே மக்கள் ஆதரவு அதிகமாக இருப்பதாக அவர் கூறியுள்ளார். இது குறித்து அவர் மேலும் பேசுகையில், மக்கள் பெருமளவில் பிரச்சாரத்திற்கு வந்தனர். இது வரும் காலங்களில் என்ன நடக்கும் என்பதே பிரதிபலிப்பாக இருக்கும் என்றும், அடுத்த ஆண்டு அதிமுக நிச்சயம் மீண்டும் ஆட்சிக்கு வரும், அதுதான் மக்களின் விருப்பம். இந்த சுற்றுப்பயணத்தின் நோக்கம் தெளிவானது, மக்களை நேரடியாக சென்றடைவதே இதன் நோக்கம் என்றும் கூறியுள்ளாராம். அது மட்டுமின்றி அதிகபட்ச மக்களை சந்திக்க உள்ளேன், நான் மக்களிடம் நேரடியாக செல்வேன், அவர்கள் குறைகளை கேட்டறிந்து அவர்களுக்கு ஒரு பதிலும் சொல்வேன் என்று கூறியுள்ளாராம். தொடர்ந்து திமுகவை கடுமையாக விமர்சித்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள், ஸ்டாலினுக்கு தான் தன் கட்சியின் பலத்தையே நம்பவில்லை, அவர் முற்றிலும் தனது கூட்டணி கட்சிகளை மட்டுமே நம்புகிறார் என்றும், அதிமுக அப்படி இல்லை, எங்களுக்கு கட்சிகள் தமிழ்நாட்டிற்கு வலுவான ஒரு கட்டமைப்பு இருக்கிறது, திமுக நலத்திட்டங்கள் என்பது பொய்யான விஷயமாகும், அவர்கள் எந்த வாக்குறுதியையும் நிறைவேற்றவில்லை, நாங்கள் கேள்வி எழுப்பிய பின்னரே தான் மகளிர் உரிமை திட்டம் தொடங்கப்பட்டது, அப்போதே அவர்கள் பயனாளிகளின் எண்ணிக்கை கடுமையாக குறைந்தது. அதே நேரம்தான் கடந்த காலங்களில் அதிமுக தனது வாக்குறுதிகளை நிறைவேற்றியுள்ளது. எங்கள் தலைவர் தமிழ்நாட்டை வளர்த்த மாநிலமாக மாற்றினார். திமுக இதுவரை எந்த ஒரு தமிழ் நலனுக்காக போரிட்டதும் இல்லை. அவர்கள் காங்கிரசுடன் கூட்டணி வைத்துள்ளனர். மொழி திணிப்பு பிரச்சினை காரணமாகவே அந்த கட்சிதான் அவர்களின் இரட்டை நிலையை வெளிப்படுத்துகிறது என்றாராம். அது மட்டுமின்றி விஜய் குறித்து பேசிய அவர், கட்சி தொடங்குவது அவருடைய விருப்பம், அவருடைய மக்கள் சேவை செய்ய விரும்புவதாக கூறுகிறாராம். அது ஒரு நல்ல விஷயம்தான், ஆனால் அவர் இப்போதுதான் ஆரம்பித்துள்ளார். அவர் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துவார் என்பதை தமிழக மக்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்துள்ளோம். நன்றி, வணக்கம்.